Hi friends, welcome to A T M. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குற்றியலுகரம் குற்றியலிகரம் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணத்தில் அஞ்சு வீடியோ நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த அஞ்சு வீடியோஸோட லிங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா சார்பெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்து வகை இருக்குன்னு பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு நாலு, ஓகேங்களா? ஸோ உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, இந்த நாலுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல அடுத்த ரெண்டு குற்றியலுகரம் குற்றியலிகரம் இந்த ரெண்டை தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் புக்கு டேர்ம் ஒன்று இயல் ஒன்றில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் இதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க, குற்றியலுகரம். ஓகே, குற்றியலுகரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. குழந்தை, வகுப்பு, பாக்கு. ஸோ இதில் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கு அப்படிங்கிற உகரம் வந்திருக்கு, கரெக்டா? ஸோ ஆனால் முதல்லையும் முதல்லையும் இடையிலையும் வரும்போது அது தனக்குரிய மாத்திரையில அப்படியே ஒலிக்கும். ஓகேங்களா? ஸோ குறிலெழுத்துக்கான மாத்திரை என்ன? ஒன்று. ஓகேங்களா? ஸோ ஒரு மாத்திரை அளவே ஒலிக்கும். எப்போ அப்படின்னா அது வந்து சொல்லுக்கு முதலிலும் இடையிலும் இருக்கும்போது ஒலிக்கும். இறுதியில் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா தனக்குரிய மாத்திரையிலிருந்து கம்மியாக ஒலிக்கும், அரை மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். அந்த மாதிரி அதோட அந்த மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும் அப்படின்னா குசுடு துபுரு. ஓகேங்களா? ஸோ குசுடு துபுரு இந்த ஆறு எழுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த எழுத்து அந்த சாரி அந்த சொல்லுக்கு இறுதியில் வரும். இந்த மாதிரி வர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த மாதிரி கடைசியாக எழுத்து வந்துச்சு அப்படின்னா அது தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா குற்றியலுகரம். இடையிலையோ முதல்லையோ வந்தால் குறைந்து ஒலிக்காது, தனக்குரிய மாத்திரையில அப்படியே ஒலிக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ குற்றியலுகரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஆறு வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ குற்றியலுகரத்தை நம்ம எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா குறுமை, இயல், உகரம் இந்த மாதிரி பிரித்து எழுதலாம். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் அப்படின்னு பிரித்து எழுதலாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் எந்த மாதிரி வரும் அப்படின்னா காசு, பயறு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். கடைசியாக இந்த எழுத்து தான் வரும். கு சு டு து பு ரு அப்படிங்கிற கடைசி அந்த எழுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் எக்ஸாம்பிள். இதுவே முற்றியல் உகரம்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? முற்றிய லுகரம். முற்றியல் உகரம் அப்படின்னா அந்த எழுத்து இருக்கு இல்லையா? ஸோ இப்போ என்ன சொன்னோம், அந்த உகரம் வந்து குறைந்து ஒலிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா குற்றியல் உகரம்னு சொன்னோமா. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உகரம் குறைந்து ஒலிக்காது, அதே அளவு மாத்திரையில தான் ஒலிக்கும். எப்பப்போ ஒலிக்கும் அப்படின்னா, ஸோ இந்த இது இருக்கு இல்லையா, இந்த எழுத்தை தவிர மீதி எந்த எழுத்து உகரமாக வந்தாலும் குறைந்து ஒலிக்காது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மாவு. ஓகேங்களா? ஸோ இது குறைந்து ஒலிக்காது. அதுக்கப்புறம் தனி குறில் இருக்கு இல்லையா, தனி குறில அடுத்து வர்ற உகரம் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்து ஒலிக்காது. அது இந்த எழுத்தாவே இருந்தா கூட ஒலிக்காது. ஓகேங்களா? ஸோ பாருங்க எக்ஸாம்பிள் புகு, விடு, அது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இது வந்து தனி குறில் இருக்கா, முன்னாடி தனி குறில் மட்டும்தான் இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த எழுத்துக்கள்ல எது வந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா உகரம் எது வந்தாலும் சரி, அது வந்து அதுக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்காது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முற்றியல் உகரம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், முன்னாடி எது வேணா இருக்கலாம், ஆனால் இந்த இடத்துல இந்த ஆறு எழுத்தை தவிர மீதி எழுத்து உகரம்ல வரும் இல்லையா, அது எது வந்தாலும் குறைந்து ஒலிக்காது. அதுக்கப்புறம் தனி குறில தொடர்ந்து வர இந்த குசுடு துபுரு அப்படிங்கிற எழுத்து எது வந்தாலும் குறைந்து ஒலிக்காது. அதை வந்து நம்ம என்ன சொல்றோம், முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ குற்றியலுகரம் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை பொறுத்து ஆறு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், அதுக்கப்புறம் ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். ஸோ தனக்கு முன்னாடி இருக்க எழுத்தை பொறுத்து ஆறு வகைப்படும். ஓகேங்களா? ஸோ அப்போ கடைசியாக இருக்க எழுத்து என்ன, அந்த கு சு டு து பு ரு. ஓகேங்களா? ஸோ இந்த எழுத்து தான் கம்பல்சரியாக வரும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் மாறுது. நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா தனி நெடிலை தொடர்ந்து வர்ற எழுத்துக்கள், இந்த எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். பாருங்க மாசு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தனி நெடில தொடர்ந்து வரணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன வரும், பாகு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து ஆயுத எழுத்தா இருக்கணும். ஓகேங்களா? ஆயுத எழுத்து தனித்து வராங்க வராது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என்ன வரும், ஏதோ ஒரு இந்த குறில் எழுத்து வரும் இல்லையா? பாருங்க அஃது.
எஃகு. ஓகேங்களா? ஸோ ஆயுத எழுத்து தனித்து வராது, முதலிலையும் வராது. அப்போது அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு குறில் எழுத்து வரணும் தானே. ஸோ அப்போ அஃது, எஃகு இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தனக்குரிய மாத்திரையிலேருந்து குறைந்து ஒலிக்கும். அதுக்கப்புறம் உயிர் தொடர். உயிர் தொடர் அப்படின்னா உயிர் எழுத்துன்னு போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ உயிர்மெய் எழுத்து. உயிர் தொடர்னா என்ன? உயிர்மெய் எழுத்து முன்னாடி வரணும். பாருங்க, வரகு இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வர்ற எழுத்து, அந்த குசுடு துபுரு இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி வர்ற எழுத்து உயிர்மெய் எழுத்தா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ உயிர் தொடர்னா உயிர் எழுத்துன்னு போடக்கூடாது. ஏன்னா உயிர் எழுத்து சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வராது, அளபடையில மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனால இந்த இடம் உயிர்னு ஞாபகிக்க கூடாது, உயிர்மை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வன் தொடர் குற்றியலுகரம். ஸோ வன் தொடர்னா என்ன? வல்லின எழுத்தை தான் வன் தொடர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வல்லின எழுத்து முன்னாடி வரணும். பாருங்க, பாக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கூக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? அந்த வல்லின மெய்யெழுத்து வந்திருக்கு. அதனால இதுதான் எக்ஸாம்பிள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மென் தொடர் குற்றியலுகரம். மென் அப்படின்னா மெல்லினம். ஓகேங்களா? ஸோ வண்ணா வல்லின எழுத்து, மென் அப்படின்னா மெல்லின உயிரெழுத்து, சரி மெல்லின மெய் எழுத்து. ஓகேங்களா? ஸோ பாருங்க என்ன வரும்? சங்கு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? ஞனன நமனால இந்த வார் எழுத்து வந்திருக்கா? ஸோ இது வந்து மென் தொடர் குற்றியலுகரம். அதுக்கப்புறம் இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் அப்படின்னா இடையில இடையில எழுத்து இருக்கு இல்லையா? ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம். இடையின எழுத்து முன்னாடி வரணும். ஓகேங்களா? அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் இவ் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வரும்? எரல வளலன்னு வரும் இல்லையா? ஸோ இதில் இவ் ஸோ இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வர குற்றியலுகர சொற்கள் இல்லை. ஓகேங்களா? ஸோ இவ் இல்லை. அடுத்து என்ன இருக்கு? யா வரணும். பாருங்க, எய்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரா என்ன வரும்? சார்பு. இல் பார்த்தீங்க அப்படின்னா சால்பு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். ஆனால் இந்த மாதிரி இவ்வ தொடர்ந்து வர இடைத்தொடர் குற்றியலுகரம் கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சு டு ரு. ஓகேங்களா? ஸோ இந்த எழுத்து வர்ற மாதிரி இடைத்தொடர் குற்றியலுகரம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ கடைசியாக இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் இந்த எழுத்துக்கள் வராது. குசுடு துபுரு இருக்கு இல்லையா, அதில் மீதி மூணு எழுத்துக்கள் தான் வரும். சு டு ரு அப்படிங்கிற எழுத்துக்கள் வராது. ஓகேங்களா? ஸோ இடைத்தொடரில் மட்டும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ ஆறு இருக்கு. என்னென்ன? ஆயுதத்தொடர், சரி நெடில் தொடர், ஆயுதத்தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். ஆயுதத்தொடர் ஆயுதத்தொடர்னா ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரணும். நெடில் தொடர் அப்படின்னா தனி நெடில். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தனி நெடில தொடர்ந்து வரணும்.
அதுக்கப்புறம் உயிர் தொடர் அப்படின்னா உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரணும். வன் தொடர் அப்படின்னா வல்லின மெய் எழுத்தை தொடர்ந்து வரணும். மென் தொடர் அப்படின்னா மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வரணும். இடைத்தொடர் அப்படின்னா இடையின மெய்யெழுத்தை தொடர்ந்து வரணும். இவ் அப்படிங்கிற எழுத்தை தொடர்ந்து வர குற்றியலுகர சொற்கள் இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த சு டு ரு அப்படிங்கிற முடிகிற மாதிரி குற்றியலுகர சொற்கள் இடைத்தொடரில் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா குற்றியலிகரம். குற்றியலிகரத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா குறுமை இயல் இகரம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உகரம் வந்துச்சுன்னா குற்றியல் உகரம்னு வரும். ஓகேங்களா? ஸோ குற்றியல் உகரம் என்ன பார்த்தோம்? தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதுதான் குற்றியல் உகரம்னு பார்த்தோம் இல்லையா? குற்றியல் இகரம்னாலும் அதே தான். ஓகேங்களா? ஸோ குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியல் இகரம். ஓகேங்களா? ஸோ தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து தான் ஒலிக்கும். ஓகேங்களா? ஸோ அதுவும் இந்த இடத்துல இகரம் வரும், அந்த இடத்துல உகரம் வரும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா வரகு யாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை வேகமாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா என்ன மாதிரி வரும்? வரகி யாதுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ வரகு ப்ளஸ் யாதை வேகமாக நம்ம படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அது வரகு யாதுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இருக்க உகரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இகரமாக மாறி இருக்கா? ஸோ இந்த இடத்துல ஒரு மாத்திரையாக இருக்கிறது இந்த இடத்துல அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஸோ குறுகி ஒலிக்கும் இகரம் என்ன? குற்றியல் இகரம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா யா அப்படிங்கிற எழுத்து அந்த சொல் இருக்கு இல்லையா, அது வரணும். பாருங்க எப்படி வரும் அப்படின்னா குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யா அப்படிங்கிற எழுத்துல சொல் வந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ யா அப்படிங்கிற எழுத்து முதல் எழுத்தா இருந்து வர சொல் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வரகு அப்படிங்கிறது என்ன? குற்றியலுகர சொல். அது கூட யாது அப்படிங்கிற இந்த சொல்லுல யாங்கிறது ஃபர்ஸ்ட் இருக்கா, இது வந்து சேரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது கி. ஓகேங்களா? ஸோ இகரமாக மாறுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா குற்றியலுகரம். பாருங்க எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கொக்கு பிளஸ் யாது என்ன வரும்? கொக்கியாது. நாடு பிளஸ் யாது நாடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த உகரம் இருக்கு இல்லையா, ஸோ குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து இந்த யா அப்படிங்கிற எழுத்து வந்து சேர்ந்தது அப்படின்னா இந்த மாதிரி அதோட அந்த மாத்திரையிலேருந்து குறைந்து ஒலித்து இகரமாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா குற்றியலிகரம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மியா அப்படிங்கிற அசைச்சொல் வரும். ஓகேங்களா? ஸோ அசைச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஓசை நயத்திற்காக வருவது.
ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் கேள் மியா அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஸோ இது என்ன ஆகும்? கேன் மியா அப்படின்னு தெரிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல மீ எப்படி எழுதலாம்? நம்ம இம் பிளஸ் இ அப்படின்னு எழுதலாமா? இந்த இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா இகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மியா அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா முன்னாடி இருக்க சொல் கூட நம்ம என்ன பண்ணுவோம்? அதை மாற்றி கேன் மியா அப்படின்னு எழுதுவோம். அப்பையும் அந்த இகரம் பார்த்தீங்க அப்படின்னா தனக்குரிய மாத்திரையிலேருந்து குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி குற்றியலுகர சொல் வந்து யா வந்துச்சு அப்படின்னா என்னவா ஆகும்? இந்த மாதிரி இகரமாக மாறி அந்த அளவு மாத்திரை குறைந்திடும். அது ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்தீங்க அப்படின்னா மியா அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து இந்த மாதிரி இல் வந்துச்சு அப்படின்னா இன்னா மாறிடும். ஸோ can மியா அப்படிங்கிற மாதிரி மாறி என்ன ஆகும்? அதோட அளவு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா குற்றியலிகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து குற்றியலிகர சொற்களை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உரைநடையில யூஸ் பண்ணுறது இல்லை, இலக்கியத்தில் தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இலக்கியத்தில் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குற்றியலிகர சொற்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்? குற்றியலுகரம் குற்றியலிகரம் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது T N P S C எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனல் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.